வாழ்க வளமுடன். இந்த கோயில் குறுக்குத்துற கோவில், அதிசயங்கள் நிறைந்த கோயில், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோயிலில் தண்ணிக்குள்ளே மூழ்கிரும் வெள்ளம் வந்தால், அதற்கு பிறகு திரும்ப முருகனை எடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. இது அறிவியல் பூர்வமாக இந்த கோயில் தண்ணிக்குள்ளே மூழ்கினா கூட ஒரு சேதமும் அடையாமல் ஆயிரம் வருஷங்கள் ஜம்முன்னு நிற்கிது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க இந்த கோயிலுடைய நுணுக்கமான கட்டுமானங்கள் தான், கட்டிடக்கலை தான். இதை நான் என்னுடைய வீடியோவில் ட்ரிபிள் பி Padma you tube பில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கோயிலெல்லாம் நம்ம நாட்டில் இருக்குதா அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயம். இந்த ஒரு கோயில் இல்லை, இன்னும் நிறைய கோயில் இருக்குது. இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே கல் கட்டடத்தால் உருவானது. அதனால தான் இந்த கோயில் அவ்வளோ வெள்ளத்தையும் தாங்குது. மேலே ஒளி வருது பார்த்தீங்களா, இருபத்தி நாலு துவாரங்கள் இருக்குது. அந்த துவாரங்கள் எப்படி வந்து இந்த கோவிலை காப்பாற்றுகிறது வெள்ளத்திலிருந்து அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் வந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோவை பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாய்.